எனது அன்பு சொந்தங்களே, மேற்கு மாவட்ட செயலாளர் கருப்பண்ணன் அவர்களே, மைய மாவட்ட செயலாளர் தாக்கு பாண்டியன் அவர்களே, ஒன்றிய செயலாளர் நாராயணன் அவர்களே, நகர செயலாளர் அம்பேத்கர் அவர்களே, இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறையின் மாவட்ட துணை அமைப்பாளர் செந்தமிழன் பிரகாஷ், ஒன்றிய துணை செயலாளர் மாரியப்பன், பெங்களூர் மூர்த்தி மற்றும் இயக்கத்தின் முன்னோடிகளே, தெல்லநல்லி முகாம் பொறுப்பாளர்களே, வெங்கடேசன், மாரியப்பன், மாதப்பன், குமரேசன், மோகன்ராஜ், சதாசிவம், சந்தீப், ஞானப்பழனி, நாகராஜ், ஆசிரியர் சரவணன், வேல்முருகன் உள்ளிட்ட இயக்கத்தின் முன்னோடிகளே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பாலக்கோடு பகுதியிலே சில நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக வருகை தந்த சூழலில் நம்முடைய தெல்லநல்லி கிராமத்திற்கும் வருகிற ஒரு வாய்ப்பு கிடைத்தது. உங்களை எல்லாம் சந்தித்ததில் நான் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். மாலை ஐந்து மணிக்குள்ளாக நான் பெங்களூருக்கு செல்ல வேண்டும். நீண்ட நேரம் உங்களோடு இருக்க வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டாலும் நேரம் அதற்கு இடம் தரவில்லை என்பதை தெரிவித்துக் கொண்டு, மீண்டும் வாய்ப்பு கிடைக்கிற போது இந்த பகுதிக்கெல்லாம் நான் வருகை தர உள்ளேன். குறிப்பாக சட்டமன்ற பொதுத் தேர்தலை ஒட்டி சுற்றுப்பயணம் மேற்கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயம் உண்டு. ஆகவே தருமபுரி மாவட்டம் சிறுத்தைகளின் கட்டுப்பாட்டில் உள்ள மாவட்டம் என்று சொல்லக்கூடிய வகையில் எப்படி கடலூர், விழுப்புரம் மாவட்டங்கள் வலுவான கோட்டையாக இருக்கிறதோ அப்படி தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டங்களும் சிறுத்தைகளின் வலுவான பகுதி என்பதை நாம் அவ்வப்போது நிரூபித்திருக்கிறோம். கடந்த நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணி மாபெரும் வெற்றியை பெற்றதற்கு சிறுத்தைகளே காரணம் என்பதை அரசியல் வல்லுநர்கள் இன்றைக்கு அழுத்தமாக கூறி வருவதை நாம் அறிவோம். ஆகவே அந்த அளவுக்கு எழுச்சியோடு ஒவ்வொரு கிராமத்திலும் சிறுத்தைகள் வலம் வருகிறார்கள் என்பதை எண்ணி நான் பெருமைப்படுகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். தெல்லநெல்லியிலும் நீங்கள் மிகுந்த எழுச்சியோடு இருக்கிறீர்கள். நம்மையெல்லாம் மனிதர்களாய் தலைநிமிர வைத்த நம்முடைய மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு திருவுருவச் சிலையை நிறுவியிருக்கிறீர்கள் என்பதையெல்லாம் எண்ணி பெருமைப்படுகிறேன், பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். இந்த சிறப்பான ஏற்பாட்டை செய்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் பீம்.